வணக்கம். வேத ஜோதிடத்தில் புதன் புத்தியுடன் தொடர்புடைய கிரகமாக கருதப்படுகிறது. ரிஷப ராசியில் புதன் அஸ்தங்கம் ஜூன் 2 ஆம் தேதி பிற்பகல் 6:10 மணிக்கு இருக்கும். இன்று இந்த சிறப்புக் கட்டுரையில் 2024இல் ரிஷபத்தில் புதன் அஸ்தங்கத்தால் நேர்மறை மற்றும் பாதகமான அம்சங்களைப் பற்றிய தகவல்களைப் பெறுவோம். புதன் அதன் சொந்த ராசியில் மிதுனம் அல்லது கன்னியில் அஸ்தமித்திருந்தால் அது மக்களின் வாழ்க்கையில் மிகவும் சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. புதன் கன்னியில் இருக்கும்போது, அதாவது அதன் உச்ச ராசியில் இருக்கும்போது, அது ஒரு சக்தி வாய்ந்த நிலையில் இருப்பதாக கருதப்படுகிறது மற்றும் தொழில், வியாபாரம் மற்றும் பந்தயம் போன்றவற்றில் வெற்றியை அடைவதில் ஜாதகக்காரர்களுக்கு சாதகமான பலன்களைத் தருகிறது. தன் அஸ்தங்கம் 12 ராசிகளையும் என்ன, எப்படி பாதிக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். அதன் எதிர்மறையான விளைவுகளை தவிர்ப்பதற்கான பரிகாரங்கள் பற்றிய முழுமையான தகவலையும் அறிந்து கொள்வோம். தன் புத்திசாலித்தனம், தர்க்கம், கல்வி மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றிற்கு பொறுப்பான கிரகமாக கருதப்படுகிறது. ஒருவரின் ஜாதகத்தில் புதன் வலுவிழந்த நிலையில் இருந்தால் பாதுகாப்பின்மை உணர்வு, கவனக்குறைவு, விஷயங்களை புரிந்து கொள்ளும் சக்தியின்மை, சில சமயங்களில் நினைவாற்றல் பலவீனம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். கிரகங்கள் அஸ்தங்கம் பற்றி பேசினால், எந்த ஒரு கிரகம் அஸ்தமிக்கும் போது அதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் குறையும். இப்போது கேள்வி எழுகிறது, எந்த கிரகம் எப்போது அஸ்தமிக்கிறது? எனவே உண்மையில் ராகு மற்றும் கேதுவைத் தவிர வேறு எந்த கிரகமும் சூரியனின் 10 டிகிரிக்குள் வரும்போது அது சூரியனின் சக்தியைப் பெற்று பலவீனமாகிறது. ரிஷப ராசியில் புதன் அஸ்தங்கத்தால் சொந்தக்காரர்கள் பணப்பற்றாக்குறை, குடும்ப சந்தோஷமின்மை போன்றவற்றை சந்திக்க நேரிடும். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு புதன் மூன்றாவது மற்றும் ஆறாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் இரண்டாவது வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். ரிஷப ராசியில் புதன் அஸ்தங்கம் போது வாழ்க்கையில் நிதி விவகாரங்கள் மற்றும் இயக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடும். இந்த சவால்கள் உங்கள் வாழ்க்கையில் பணப்பற்றாக்குறை மற்றும் தனிப்பட்ட உறவுகளில் தொந்தரவு போன்ற வடிவங்களில் எழலாம். தொழிலில் அதிருப்தி உணர்வு உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும். இதனால் செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் உங்கள் வருமானத்தை விட அதிகமாக இருக்கலாம். உங்கள் மனைவியுடன் மோதல்கள் ஏற்படலாம் மற்றும் தொடர்பு இல்லாமலும் இருக்கலாம். இந்த நேரத்தில் பல்வலி, கண் எரிச்சல் போன்றவற்றால் நீங்கள் பாதிக்கப்பட வேண்டியிருக்கும். ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு புதன் இரண்டாம் மற்றும் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது முதல் வீட்டில் அஸ்தமிக்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் தனிப்பட்ட விஷயங்களிலும் தனிப்பட்ட வளர்ச்சியிலும் தடைகளை சந்திப்பீர்கள். இது தவிர குழந்தைகள் தொடர்பான கவலைகள் உங்கள் வாழ்க்கையில் எழப்போகிறது. பணியிடத்தில் சில தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சக ஊழியர்களிடம் தொழில் சம்பந்தமாக பேசும்போது பொறுமையாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். வியாபாரத்தில் நீங்கள் மிதமான லாபத்தை மட்டுமே செய்ய வேண்டியிருக்கும்.
இருப்பினும் நிதி ரீதியாக சில வருமானம் இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடனான உங்கள் உறவு பலவீனமடையக்கூடும். இந்த நேரத்தில் தோல் வெடிப்பு மற்றும் தொண்டை தொடர்பான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுவீர்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 12ஆம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். இந்த ராசிக்காரர்களுக்கு தொழில் விஷயத்தில் உற்சாகமும் கவர்ச்சியும் இல்லாமல் போகலாம். இந்த நேரத்தில் நீங்கள் குறைந்த லாபத்தை பெறுவீர்கள் மற்றும் சவால்களும் உங்கள் முன் எழலாம். பெயர்ச்சியின் போது கவனக்குறைவு அல்லது பொறுப்பற்ற அணுகுமுறை காரணமாக பண இழப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவில் முரண்பாடுகள் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் தோல் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு புதன் 3 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 11ஆம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்வில் இருந்து முழு திருப்தி மறைந்து போகிறது. வேலை வாய்ப்புகள் பற்றி பேசுவது நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். இருப்பினும் பணியிடத்தில் நீங்கள் தவறுகளைச் செய்வதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்துறையிலும் ஓரளவுக்கு லாபம் மட்டுமே கிடைக்கும். உங்கள் வருவாய் திருப்திகரமாக இருக்கலாம். இருப்பினும் நீங்கள் சேமிக்க விரும்பினால் நீங்கள் இங்கே சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் கூட்டாளருடன் பயனுள்ள தகவல் தொடர்பு பற்றாக்குறை இருக்கும். உங்கள் துணைவியாருடன் பயனுள்ள தகவல் தொடர்பு பற்றாக்குறை இருக்கும். தொண்டை தொற்று அல்லது ஒவ்வாமை காரணமாக ஏற்படும் தொடர்ச்சியான பிரச்சினைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தொந்தரவு செய்யலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் 2ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 10ஆம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். வேலையில் அழுத்தத்தையும் தொழில் ரீதியாக அங்கீகாரம் இல்லாததையும் சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் அதிகரிக்கும் அபாயங்களுடன் லாபம் மற்றும் நஷ்டத்திற்கு இடையில் ஏற்ற இறக்கங்களை அனுபவிப்பீர்கள். நிதி ரீதியாக வருமானத்தில் ஆதாயங்கள் இருந்தாலும் சேமிப்பது சவாலானதாக இருக்கும். உங்கள் துணையுடன் பேசும்போது நீங்கள் உணர்ச்சி ரீதியாக மிகவும் உணர்திறன் கொண்ட நிலையில் இருப்பீர்கள். ரிஷபராசியில் புதன் அஸ்தங்கம் போது நோய் எதிர்ப்புச் சக்தி குறைவாலும் வெப்பம் தொடர்பான பிரச்சனைகளாலும் உடல்நலக் கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு புதன் முதல் மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 9ஆம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். உங்களின் விடாமுயற்சிகள் இருந்த போதிலும் உங்கள் அதிர்ஷ்டம் குறையும். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் மற்றும் சர்வதேச பயணத்தை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. நீங்கள் போதுமான பணத்தை சம்பாதிப்பதிலும் உங்கள் சேமிப்பை அதிகரிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். உறவுகளைப் பொறுத்தவரை அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் கூட்டாளருடனான உங்கள் உறவை உணர்ச்சிகரமானதாகவும் வலுவாகவும் மாற்றும். இருப்பினும் ஆரோக்கியத்தை பாதிக்கும் செரிமான பிரச்சனைகள் இருக்கலாம். அவர்கள் மீது கவனமாக இருங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு புதன் 9 மற்றும் 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் 8ஆம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் தடைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் வேலை அழுத்தம் மற்றும் சாத்தியமான வேலை பாதுகாப்பின்மையை எதிர்கொள்வீர்கள். வியாபாரத்துறையில் திடீர் நஷ்டம் மற்றும் போட்டி அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. நிதி ரீதியாக கவனக்குறைவு இழப்புகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் உறவுகளில் ஈகோ தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். தொற்று நோயால் கண்களில் எரியும் உணர்வு உங்களை தொந்தரவு செய்யும். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் 8ஆம் மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்களின் 7வது வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். உங்கள் நண்பர்களையும் அவர்களால் கொண்டு வரும் நல்லெண்ணத்தையும் நீங்கள் இழக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலை உங்கள் மனதை பெரிதும் பாதிக்கலாம். பணி அழுத்தம் காரணமாக பதவி இழப்பையும் அங்கீகாரமின்மையையும் சந்திக்க நேரிடும். உங்கள் வணிக முயற்சிகளில் கவனம் இல்லாததால் இந்த காலகட்டத்தில் குறைந்த லாபம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் லாபம் மற்றும் நஷ்டம் இரண்டையும் பெறப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணையுடன் நீங்கள் சராசரி உரையாடல்களை மேற்கொள்வீர்கள். பல்வலி மற்றும் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளது. தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன் 7வது மற்றும் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். உங்கள் 6ஆம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உறவுகளில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இதனுடன் நீங்கள் வேலை அல்லது வியாபாரத்தில் தடைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் தற்போதைய வேலையை மாற்றுவதை நீங்கள் பரிசீலிக்கலாம். ரிஷபராசியில் புதன் அஸ்தங்கம் போது உங்களுக்கு லாபமோ நஷ்டமோ ஏற்படாது. இந்த நேரத்தில் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் மனைவி அல்லது துணையுடன் ஈகோ தொடர்பான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்காது. இதன் காரணமாக நீங்கள் தொண்டை வலி அல்லது காய்ச்சல் தொற்று போன்றவற்றால் பாதிக்கப்படுவீர்கள். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு புதன் 6 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். உங்கள் 5ஆம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்கள் மனதில் எதிர்காலம் குறித்த பாதுகாப்பின்மை உணர்வு எழலாம். இதனால் உங்கள் தொழில் முன்னேற்றம் மெதுவாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதால் மிதமான லாபத்தை பெறலாம். வியாபார நடவடிக்கைகளால் மிதமான வருமானத்தை பெறுவீர்கள். நீங்கள் அன்பின் சாரத்தை இழக்க நேரிடலாம். இதனால் நீங்கள் உங்கள் மனைவியுடன் திருமண முரண்பாட்டை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் கால்கள் மற்றும் தொடைகளில் பிரச்சனைகளை சந்திக்கும் அபாயம் உள்ளது. கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு புதன் 5ஆம் மற்றும் 8ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். உங்கள் 4ஆம் வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். உங்கள் வாழ்வில் ஆறுதல் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் குறையும் வாய்ப்பு உள்ளது. தொழில் ரீதியாக உங்கள் வேலையில் குறைந்த திருப்தியை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் போட்டி அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்கள் குடும்பத்தில் கூடுதல் செலவுகள் இருக்கலாம். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கைத் துணையுடனான உங்கள் உறவை சவாலாக மாற்றும். உங்கள் தாயின் நல்வாழ்வுக்காக நீங்கள் பணத்தை சேமிக்க வேண்டும்.
மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு புதன் 4ஆம் மற்றும் 7வது வீட்டிற்கு அதிபதியாகும். உங்கள் 3வது வீட்டில் அஸ்தமிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்கள் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தில் தாமதம் ஏற்படலாம். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் தைரியம் இல்லாததை நீங்கள் உணர்வீர்கள். உத்தியோகத்தில் பணி நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இந்த பயணங்களின் போது கவனக்குறைவால் நிதி ரீதியாக நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். உங்கள் கவனம் குறைவாக இருக்கும், குறைந்த லாபம் கிடைக்கும். ரிஷபராசியில் புதன் அஸ்தங்கம் போது உங்கள் துணையுடன் சில கொந்தளிப்பை சந்திக்க வேண்டியிருக்கும். நீங்கள் கண்களில் வலியை அனுபவிக்கலாம் மற்றும் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும்.